கடையில் கிடைக்கக்கூடிய இனிப்பு சேவு ரொம்ப ஈஸியாக வீட்டில் செய்யலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு கப் அளவு கடலை மாவு, கால் கப் அளவுக்கு பச்சரிசி மாவு, கால் ஸ்பூன் உப்பு எடுத்திருக்கேன். அதுக்கப்புறமா சூடாக இருக்க எண்ணெய், இதை நல்லா கலந்து விட்டுடலாம். அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துட்டு சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். சேவுக்கு மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ முறுக்கு அழகில் சேர்த்துட்டு நம்ம சூடாக இருக்க எண்ணெயில் நம்ம பொரிச்சு எடுத்துட வேண்டியதான். இது ரஃப்பாக நம்ம அப்படியே பொரிச்சு எடுத்துக்கிற வேண்டியதான். நல்லா வெந்ததுக்கப்புறமா இன்னொரு பக்கமும் திருப்பி விட்டு கிறிஸ்பியாக நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். பொரிச்ச சேவை இந்த மாதிரி நம்ம உடச்சி விட்டுடலாம். சேவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சுகர் சிரப் ரெடி பண்ணணும். முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை, கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு சர்க்கரை நல்லா கரையட்டும். கரைஞ்சதுக்கப்புறமா இதோட பதம் எப்படி இருக்கணும்னு பார்த்தீங்கன்னா, தண்ணியில் நம்ம ஊற்றும் பொழுது ஜெல்லி மாதிரி திரண்டு வரணும். அதுதான் கரெக்டான பதம். சர்க்கரை பாகு கரெக்டான பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா பொரிச்சு வச்சுருக்க சேவை இதில் சேர்த்துட்டு நல்லா கலந்துட வேண்டியதான். ஒரு நிமிஷத்தில் இப்படி நல்லா பரட்டி விட்டோம் அப்படின்னா சூப்பரான இனிப்பு சேவு ரெடி. நீங்களும் ட்ரை பண்ணி.